கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு பொதுவா இந்த மாதம் நமக்கு பிறக்கும் போது ராசியில சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களுடைய ஒரு இணைவு இருக்கு. இந்த மாதம் பிறந்த உடனேயே தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு சுகலாபாதிபதி சுக்கிரனுடைய ஒரு மாற்றம் அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடம் ரொம்ப பலமா இருக்கு. செவ்வாய் குருவினுடைய ஒரு சஞ்சாரம், அந்த ரெண்டு பேருடைய ஸ்தான பலம், எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த ஸ்தான பலம், அவர்களுடைய பார்வை பலம் ரொம்பவே அனுகூலமா இருக்கு அப்படின்னு வந்து நாம வந்து சொல்லலாம். ராசியில அதாவது இந்த நெருப்பு கிரகமான சூரியன் இருக்கும்போது நம்ம நீர் ராசி, கடகராசிங்கிறது நீர் ராசி. அப்ப அதுல அந்த நெருப்பு கிரகமான சூரியன் இருக்கும்போது எப்போதுமே ஒரு படபடப்பு, ஒரு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அவசரம், ஒரு படபடப்பு, இது மாதிரி நமக்கு சில நேரங்கள் போயின்னு இருந்தது. இப்ப நேரம் இந்த மாதத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். அஷ்டமத்து சனி நடக்கிறதேன்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா 8ஆம் இடத்தை சூரியன் பார்க்க போறார், புதன் பார்க்க போறார், சுக்கிரன் பார்க்க போறார். நமக்கு அனுகூலமான ஒரு தன்மை இந்த மாதத்துல கிடைக்க போறது அப்படின்னு நாம வந்து நம்பலாம். முதல் விஷயம் என்னன்னா அரசாங்க அனுகூலம் கிடைக்க பெறுவீர்கள். ஒரு காரியத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றோம், அப்போ அதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் லைசன்ஸ் வாங்கணும், இல்லை கவர்மெண்ட் மூலமா நம்ம வந்து ஒரு லோன் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இந்த மாதத்துல நிச்சயமான முறையில நமக்கு கிடைக்கும். அதுல சந்தேகம் வேண்டாம். அது மாதிரி புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்துல தெளிவான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். ஸோ பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் சாதகமாகும். பேச்சில் ஒரு கடுமை இருந்தது, ஒரு தேவையில்லாத பிடிவாதம் இதெல்லாம் இருந்தது, அது எல்லாம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு சரியாயிடும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோட சேர்த்து ஒரு புதிய தொழில் இந்த மாதம் நாம தொடங்கலாம். அது மாதிரி நமக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்துல கிடைக்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உத்தியோகத்தினருக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த மாதத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். சக ஊழியர்களுடன் மேலிடத்துடன் தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் இருந்துட்டே இருந்தது. ஏன்னா அந்த அஷ்டமத்து சனியினால என்ன ஆகுதுன்னா, நாம என்னதான் நேர்மையா வேலை பார்த்தாலும் நமக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அங்கீகாரம் கிடைக்கலங்கும் போது நமக்கு வந்து ஒரு வருத்தம், கோபம் இதெல்லாம் நமக்கு வருது. அதெல்லாம் இனிமே நமக்கு வந்து நிச்சயமான முறையில போயிடும். ஸோ இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதம் நம்ம எடுத்துக்கும் போது பெண்களுக்கு முக்கியமாக குடும்பத்தில் குழந்தைகளால், குடும்பத்தினரால் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு இந்த பெண்களுக்கு இந்த மாதத்துல காணப்படும். ஸோ பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும்னு நாம நம்பலாம். இந்த மாதம் கலைத்துறையினருக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய புகழ் நிறைய பரவும். முக்கியமாக டெக்னிக்கல் துறை சார்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம நம்பலாம். அரசியல் துறையினரை பொறுத்த மட்டில் இந்த மாதத்துல நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்போ உதாரணமா கவர்மெண்ட் மூலமா ஒரு புது ஒப்பந்தங்கள் நாம் எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிறைவா அற்புதமா உங்களுக்கு நடக்கும். ரொம்ப சிறப்பாக அற்புதமா அமைஞ்சிருக்கு. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். ஸோ நீண்ட நேரம் நம்ம கண் முழிச்சு படிக்க வேண்டியிருக்கும், அதிகமாக முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தை, கவனம் அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த மாதத்துல கிடைக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அதிகமான தடங்கல்கள் இருந்தது. ஏன்னா இந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரக்காரல்ல அஷ்டமத்து சனியை நினைச்சு ரொம்ப பயப்படுறது யாருன்னா பூச நட்சத்திரம் தான். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவ் இருக்கலே மோஸ்ட் சென்சிட்டிவ் யாருன்னா பூசம் தான். ஸோ பயப்படாதீங்க. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் சில கர்மாப்படி சில விஷயங்கள் நமக்கு நடந்தாலும் முடிவுல வெற்றிங்கிறது உங்களுக்கு தான் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்தணும் அப்படின்னா குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் இந்த மாசம் காத்திருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். 1ஆம் தேதி அன்னைக்கே ராசிக்கு தைரியாதிபதி, தொழில் கர்ம ஜீவன ஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய வருகை இந்த மாதத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் பிற்பகுதியில ராசிநாதன் சூரியன் ஒரு வருடத்திற்கு பிறகு ராசிக்கு வர, அது மாதிரி செவ்வாயினுடைய பார்வை, சுகாதிபதி பாக்யாதிபதி செவ்வாயினுடைய பார்வை இந்த மாதத்துல மோஸ்ட்லி நம்ம ராசி மீது விழுது. இதெல்லாம் ஒரு அனுகூலமான ஒரு தன்மையை நமக்கு காட்டுறதுன்னு நாம நம்பலாம். முதல் விஷயம், களத்திர காரகன் சுக்கிரன் அவர் ராசிக்கு வர்றதுனால நிச்சயமான முறையில இந்த மாதத்துல உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு செக்ரிகேட் ஆகும். ஐயா குரு பார்வை இல்லையே, அதெல்லாம் எதுவுமே நினைக்கிறேன். குரு பார்வை எடுத்துட்டோம்னா, ஏன் குரு பார்வையை பார்க்க சொன்னா பெரியவா? குரு பார்வை ஏன் எடுத்துட்டோம்னா, நம்ம ஜாதகப்படி நமக்கு கல்யாண வேலை வந்தாலும் அந்த முயற்சி நாம செஞ்சாலும் அது காரியங்கள் நமக்கு தடங்கள் இல்லாம முடியணும்னா குரு பார்வையை மெயினா எடுத்துக்க சொல்லணும். அது எப்படி மாறிடுச்சு? மெயின் பாயிண்டை விட்டாச்சு. ஒரு ஜாதகத்தை எடுத்துனோம்னா அந்த ஜாதகத்துல எப்ப கல்யாணம் நடக்கும் அதை நம்ம விட்டாச்சு. குரு பார்வை, வியாழ நோக்கம், குரு நோக்கம், வியாழ பார்வை இப்படின்னு இப்ப இன்னைக்கு கேட்குற ஒரு காலம் வந்தாச்சு. அதனால இப்போ சுக்கிரன் வரார், அவர் ஒரு அது மாதிரி சப்தமாதிபதி சனி, அவருடைய பார்வை நமக்கு ராசியின் மீது விழுது. இன்னொன்று, லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் மேரேஜ் கண்டிப்பாக செட் ஆகிடும். மேரேஜில் போய் முடிஞ்சிடும், லவ் சக்ஸஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு நேரம் ரொம்ப நல்லா. கண்டச்சனி இருக்கு, கண்டச்சனி இருந்தாலும் சில விஷயங்கள்ல நம்ம எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல சில தடங்கல்கள் வந்தாலும் அனைத்து தடங்கல்களையும் தடைகளையும் தாண்டி நீங்க சமாளிப்பீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த மாதத்தை நம்ம சொல்லலாம். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு, அரசாங்கம், ஆட்சி அதிகாரமிக்க மனிதனுடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம், இது எல்லாமே நமக்கு இந்த மாதத்துல நிச்சயமான முறையில கிடைக்கும். அது மாதிரி சுப விரய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உதாரணமா இப்ப நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, நான் வந்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், இடம் வாங்கி போடலான் இருக்கேன், இல்லை ஒரு வாகனம் வாங்கலான் இருக்கேன், வாகனம் வாங்கி இந்த மாதிரி ஓலா ஊபேர் இவங்களுக்கெல்லாம் வந்து டைஅப் பண்ணலான் இருக்கேன், இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வீடு, பூமி, மண், மனை, வாகனம், தங்கம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். சப்போஸ் வந்து நான் வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எனக்கு ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த மாதத்தில் அது ஒரு பெரிய அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இப்போ ஃபினான்ஷியலாக டீல் பண்ணக்கூடியவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பேங்கிங் செக்டார் எடுத்துட்டீங்கன்னா வந்து ஃபினான்ஷியலாக டீல் பண்ணக்கூடியவங்க அந்த பேங்கிங் செக்டார்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை புதிய மாற்றங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நான் பேப்பர் போடலான்னு இருக்கேன், பேப்பர் போட்டால் வேலை கிடைக்குமா? தயவுசெய்து போட்டுருங்க. இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. தாராளமான முறையில் கோத்ரூ பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமா நடந்து முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டில். அது மாதிரி தேக்க நிலை அனைத்துமே விலகும். கலைத்துறையினருக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது சின்ன திரையா இருந்தாலும் சரி அல்லது வண்ணத்திரையா இருந்தாலும் சரி, நிச்சயமான முறையில உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்துல கிடைக்கும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். அரசியல் துறையினரை பொறுத்த மட்டில் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து வந்த சஞ்சல நிலை கூட விலகும். ஒரு நல்ல நீங்க ஒரு பதவி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பதவி உங்களை தேடி வரும். உங்களுடைய உழைப்பு மேலிடம் அங்கீகரிக்கும். ஒரு எந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா நடந்து முடியும். அதுல எந்த விதமான கவலையும் உங்களுக்கு வேண்டாம். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். பல வகையிலும், ஒரு எல்லா வகையிலுமே. உதாரணமா நான் விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட மாணவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில ஒரு போவதற்கான ஒரு நேரம் கனிஞ்சிருக்கு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். அது மாதிரி அறிவியல் துறை, மருத்துவத்துறை இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக அற்புதமா அந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி மெயினா பூர நட்சத்திரங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வர, ஸோ நட்சத்திரம் கூட காண்டாக்ட் பண்ணும்போது இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இனோவேட்டிவான ஐடியாஸ் எப்போதுமே இந்த பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனோவேட்டிவாக சில ஐடியாஸ் எப்போதும் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் இனோவேட்டிவான ஐடியாஸை நீங்கள் உட்புகுத்தி உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போவதற்கான ஒரு நேரம் வந்திருக்குன்னு நாம வந்து சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 139. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ராசிநாதன் லாபஸ்தானத்துல 13ஆம் தேதி வரைக்கும் வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதன் பிறகு நேர்கதியில பயணிப்பார். இப்போ ராசிநாதனுடைய ஒரு சாரம், ஸ்தானம், இந்த பலம், இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. ராசியை செவ்வாய் பகவான் பார்த்து அருளி செய்கிறார். ஒரு பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு சூழல் நமக்கு இந்த மாதத்துல ஏற்படலாம். ஒரு தொழில் நிமித்தமாகவோ இல்லை உத்தியோக நிமித்தமாகவோ இல்லை வேற ஏதோ ஒரு சில காரணங்களாலோ நம்ம குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் இந்த மாதத்துல உண்டாகும். அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெளிநாடு வாய்ப்பு வருதா, தைரியமா போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. எதிர்காலம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக அற்புதமா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இந்த மாதத்தை பொறுத்த மட்டில் பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, அதாவது வரவுக்கு குறைவு இருக்காது, நிறைய வரவு இருக்கும். அது மாதிரி புதுசா உங்களுக்கு நீங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால் இந்த மாதம் பண்ண முடியும். ஏன்னா சுபவிரய செலவுகளும் இருக்கும். 2, 9 கூடிய 12ஆம் இடத்துக்கு போகும்போது நமக்கு சுபவிரய செலவுகளும் நமக்கு உண்டாகும். பயணங்கள் நம்ம திட்டமிட்டபடி நல்ல பயணங்கள், ஒரு அற்புதமான பயணங்கள் நமக்கு கிடைக்கும். பயணங்கள் ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் முடியும். அது மாதிரி வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ ஏதாவது கடன் வாங்கி வீடு வாங்கலாமான்னா வாங்கலாம், இடம் வாங்கலாமா வாங்கலாம், விவசாய பூமி வாங்கலாமா வாங்கலாம், பூமியில இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணலாம். எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. அது மாதிரி நமக்கு தொழில் உத்தியோகத்துல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். இனோவேட்டிவான ஐடியாஸ் நமக்கு வரும். ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் வரும். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அற்புதமாக செஞ்சு முடிக்க முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். 100% நாம தைரியமா எந்த ஒரு விஷயத்திலும் நாம இறங்கலாம்.
புதிய தொழில் ஆரம்பிக்கணும், அதுக்கு நான் வந்து புதுசாக இடம், நான் இப்போ வாடகை இடத்துல இருக்கேங்க ஐயா, சொந்த இடத்துக்கு போகிறதுக்கான முயற்சி பண்ணலாமா? கண்டிப்பாக போகலாம், கண்டிப்பாக நடக்கும், உறுதியாக நடக்கும். நீங்கள் கன்னியா ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது கன்னியா லக்னமாக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தால நமக்கு ஒரு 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 கெட்ட பெயர், ஒரு அவப்பெயர் நமக்கு இவ்வளவு நாளாக இருந்தது. அந்த அவப்பெயர் நீங்கக்கூடிய ஒரு நேரமும் நம்ம வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும், சுப விரய செலவுகள் ஏற்படும். ஸோ எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். கலைத்துறையினருக்கு வேற்று மொழி, வேற மொழி, பிற மொழி பேசுபவர்களால் ஒரு அனுகூலம், பிற மொழி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு அற்புதமான ஒரு நேரம் போயிட்டு, ஆட்சி அதிகாரமிக்க பதவி உங்களை தேடி வரும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவதற்கான ஒரு நல்ல நேரம் மாணக்கர்களுக்கு கணிஞ்சிருக்கு. மேற்படிப்புலாம் நீங்க எந்த இது எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம தெளிவா எந்த ஒரு காரியத்திலும் முடிவெடுக்க முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நட்சத்திரநாதன் செவ்வாய், அவர் நமக்கு பாக்கியஸ்தானத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். அதன் பிறகு தொழில் கர்ம ஜீவன ஸ்தானத்துக்கு இந்த மாத பிற்பகுதியில மாறுறார். இது எல்லாமே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நாம 100% நம்பலாம். அது மாதிரி ரத்தம் சம்பந்தமான உறவுகளால நமக்கு பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்தோம்னா விநாயகர் அகவல் சொல்லி விநாயக பெருமான் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.